எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. மொத்தம் நான்கு எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றி உள்ள மூன்று எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். தொண்ணூத்தி ஆறு இதை மூணால வகுத்துருங்க, முப்பத்தி இரண்டு. இந்த முப்பத்தி இரண்டை மீண்டும் நாலால வகுத்துருங்க, எட்டு. ஆனா நமக்கு வேண்டியது பதினாறு. அப்ப எட்டை பதினாறா மாத்துறதுக்காக ஒரு ரெண்டால பெருக்கிடலாமா? இப்ப இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். அப்ப இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்திடலாம். இப்ப நூத்தி ஐம்பதை அஞ்சால வகுத்துட்டா முப்பது, மீண்டும் ஆறால வகுத்துட்டா அஞ்சு, அதை இரண்டால பெருக்கணும்னா பத்து. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி பத்து.